தாம்பரத்தில் இருசக்கர வாகனத்தை திருடி உடனே ஓஎல்எக்ஸ் செயலி மூலமாக 50,000 ரூபாய்க்கு விற்க முயன்ற மராட்டிய மாநில கொள்ளையர்கள் கைது. சென்னை தாம்பரம் அடுத்த இரும்புலியூர் பகுதியைச் சேர்ந்தவர் 23 வயதான விக்னேஷ். இவர் தாம்பரம் சண்முகம் சாலை காமராஜ் தெருவில் உள்ள மெடிக்கல் ஷாப்பில் ஒன்றில் வேலை செய்து வருகின்றார். இவர் கடந்த 12ஆம் தேதி தனது ஆக்டிவா இருசக்கர வாகனத்தை கடை அருகே நிறுத்தியிருந்தார். இந்த நிலையில் அன்று இரவு வேலை முடிந்து பார்த்த பொழுது இருசக்கர வாகனம் காணாமல் போனதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். உடனே இது தொடர்பாக தாம்பரம் காவல் நிலையத்தில் விக்னேஷ் புகார் அளித்திருந்தார். இந்த நிலையில் கடந்த 14ஆம் தேதி இரவு ஓஎல்எக்ஸ் தளத்தில் வாகன விற்பனை ஏதும் உள்ளதா என பார்த்த பொழுது தன்னுடைய இருசக்கர வாகனம் விற்பனைக்கு உள்ளதாக 50,000 ரூபாய் விலையும் நிர்ணயிக்கப்பட்டு தேவைப்படுபவர்கள் தொடர்பு கொள்ள மொபைல் போன் எண்ணையும் போட்டிருந்தது பார்த்து அதிர்ச்சி அடைந்து தாம்பரம் குற்றப்பிரிவு காவல் நிலையத்தில் அவர் தகவல் தெரிவித்தார். தாம்பரம் குற்றப்பிரிவு சப் இன்ஸ்பெக்டர் சிலம்பரசன் தலைமையில் போலீசார் விக்னேஷ் மூலமாக தொடர்ந்து இருசக்கர வாகனம் விலைக்கு வாங்குவது போல் மொபைல் போனில் குறுஞ்செய்தி அனுப்பி எங்கே வர வேண்டும் என கேட்டபொழுது பெருங்குளத்தூர் அருகே வருமாறு அந்த நபர் கூறியிருக்கின்றார். உடனடியாக அங்கு சென்ற போலீசார் இருவரையும் இருசக்கர வாகனத்துடன் கைது செய்தனர். விசாரணையில் இருவரும் மராட்டிய மாநிலத்தைச் சேர்ந்த 23 வயதான ஆதித்யா, 21 வயதான சாகர் என தெரிய வந்தது. இருவரும் தனித்தனியாக பெருங்குளத்தூர் பகுதியில் அடுக்குமாடி குடியிருப்புகளில் வீடு வாடகைக்கு எடுத்து தங்கி இருசக்கர வாகனங்களை திருடி அந்த வாகனங்களில் சுற்றி கொண்டு செல்போன் திருட்டுகளிலும் ஈடுபட்டு வருவது போலீஸ் விசாரணையில் தெரிய வந்தது. இருவரையும் கைது செய்த போலீசார் இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்து நீதிபதி முன் ஆஜர்படுத்தி சிறைக்கு அனுப்பி வைத்தனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.